அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Drj Hospital அருகில் உள்ள வாட்டர் கெனால் ரோட்டில் வந்து Alliance Orchid Springs அப்பார்ட்மெண்ட்ஸ் எதிரில் உள்ள நகரில் இந்த super duplex house for sale. ஒன்று அல்ல, இரண்டு அல்ல, மூன்று அல்ல, நான்கு bedroom four B H K duplex house for sale. ஒன்று அல்ல, இரண்டு வீடுகள். ஆறுநூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் car parking, hall, dining hall மற்றும் கிச்சன். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு பெட்ரூம்கள் மற்றும் செகண்ட் ஃப்ளோரில் இரண்டு பெட்ரூம்கள். நான்கு பெட்ரூமுக்கும் அட்டாச் பாத்ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. வீடு முழுவதும் ஹை குவாலிட்டி கன்ஸ்ட்ரக்ஷன் செய்யப்பட்டுள்ளது. Woodwork செய்யப்பட்டுள்ளது. False ceiling, modular kitchen. மிக மிக வீடு பிரம்மாண்டமாக வந்திருக்கின்றது. மிகவும் அழகாக இருக்கின்றது. அதுவும் இருபத்தி நாலு அடி ரோடு, North Facing. விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய். வாடிக்கையாளர்களே, வாங்க, இந்த பிரம்மாண்டமான ஃபோர் பிஹெச்கே இந்த டூப்ளெக்ஸ் ஹவுஸை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பான வாடிக்கையாளர்களே, மிக மிக சூப்பர் லொக்கேஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ரோடு பாருங்கள், இருபத்தி நாலு அடி ரோடு. அதில் இந்த super four B H K duplex house, ஒன்று அல்ல இரண்டு வீடுகள் தனித்தனியாக கட்டப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, தனித்தனி காலம், தனித்தனி பில்லர். இரண்டு four B H K duplex house for sale. வீட்டிற்குள் பார்க்கலாம். பெரிய கேட், கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்ல மிக பெரிய கார் பார்க்கிங். வாடிக்கையாளர்களே, பெரிய கார் பார்க்கிங். அதுவும் டைல்ஸ் பாருங்கள், வால் முழுவதும் டைல்ஸ் ஒட்டப்பட்டுள்ளது.
பெரிய ஹாலிற்கு பெரிய விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. இபி பாக்ஸ், இபியோட கவர் பண்ணுகின்ற பாக்ஸ். பார்க்கிங்கிலிருந்தும் திருப்பியும் வீடு ஹைட்டாக கட்டப்பட்டுள்ளது. அதுவும் இரண்டு டோர், வீட்டிற்கு இரண்டு டோர் கொடுக்கப்பட்டுள்ளது. இது ஒரு door plus second full teak wood door, பெரிய lock, full teak wood door. வாடிக்கையாளர் ஹாலை பாருங்கள். T V unit, false ceiling, இது எல்லாமே டோர், பிளைவுட் டோர் கொடுக்கப்பட்டுள்ளது. வாட்டர்ப்ரூஃப் மேலேயும். இது டைனிங் ஹால் வித் டைனிங். அடுத்தது கிச்சன். வாடகைக்கு வாடிக்கையாளர் Modular Kitchen கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபுல்லாக Modular Kitchen ப்ளஸ் இங்கே எல்லாமே கபோர்டு, எல்லாம் ஒயிட்டாக இருக்கிறது. இதெல்லாம் கபோர்டு, ஜன்னலுக்கு விண்டோ. இங்கு வெளிச்சத்திற்காக பேசேஜ் கொடுக்கப்பட்டுள்ளது. நமது முதல் வீட்டை பார்க்கும். இது ரெண்டாவது வீட்டிற்குள்ள பேசேஜ். வாடிக்கையாளர்களே, மற்றும் டோர் மற்றும் சேஃப்டி கிரில்லும் கொடுக்கப்பட்டுள்ளது. வீட்டிற்கு சேஃப்டி கிரில் கொடுக்கப்பட்டுள்ளது. வாடிக்கையாளர்களே, ஸ்டெப்ஸை பாருங்கள். ஃபுல்லாக கிரனைட், கிரனைட் மற்றும் lighting, steel handle, stainless steel handle கொடுக்கப்பட்டுள்ளது. ஜிண்டால் ஃபுல் ஹெவியாக கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இது சின்ன மினி லாபி, இரண்டு பெட்ரூம். இது ஃபஸ்ட்டு பெட்ரூம் பார்க்கலாம்.
வாடிக்கையாளர்களே, இங்கேயும் அப்படிதான். மெயினாக ஃபஸ்ட்டு False Ceiling மாடர்னாக கொடுக்கப்பட்டுள்ள False Ceiling. அப்புறம் ஃபுல்லாமே இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாமே வாட்டர்ப்ரூஃப் எல்லாம் ஒயிட்டிலேயே உள்ளது. நல்ல பெரிய பெட்ரூம் வாடிக்கையாளர்களே, நல்ல பெரிய சைஸ் பெட்ரூம். டைல்ஸ்லாம் two by two white tiles கொடுக்கப்பட்டுள்ளது. பால்கனி வாடிக்கையாளர்களே, பால்கனி, அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர்கள், ஃபஸ்ட்டு பெட்ரூமை பார்த்தோம். இரண்டாவது பெட்ரூம் இதுவும் பெரிதாக உள்ளது. இங்கேயும் False Ceiling மற்றும் வாட்டர் ரூஃப் ஃபுல்லாமே ஹை குவாலிட்டி பிளைவுட்டில் செய்யப்பட்டுள்ளது. இங்கே ஒரு விண்டோ கொடுக்கப்பட்டுள்ளது. ஸ்டெப்ஸில் உள்ள பா லைட்டை பாருங்கள், ஃபுல்லாக லைட் சூப்பராக கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கே ஒரு லாபி. மூன்றாவது பெட்ரூம், இந்த வீட்டின் மூன்றாவது பெட்ரூம். இங்கும் False Ceiling வேலை வேறு மாடல் கொடுக்கப்பட்டுள்ளது. இங்கேயும் பால்கனி. இதுவும் பெரிய பெட்ரூம். வாட்டர் ரூஃப் ஃபுல் ஒயிட்டிலே கொடுக்கப்பட்டுள்ளது. Attach bathroom.
நான்காவது பெட்ரூம். இந்த வீட்டின் நான்காவது பெட்ரூம். இதுவும் பெரிய ரூம் வித் அட்டாச் பாத்ரூம். வாடிக்கையாளர் டைல்ஸ் எல்லாம் அப் டு சீலிங் வரை ஒட்டப்பட்டுள்ளது. எல்லாமே ஹை குவாலிட்டி ஃபிட்டிங்ஸ் செய்து தரப்படும். வாடிக்கையாளர்களே, டெரஸ் செல்கின்றோம். வாடிக்கையாளர்களே, four B H K duplex house, very modern house. Safety சேஃப்டிக்காக கிரில் டோர் ஹெவியாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபுல்லாமே ஷீட்டு போட்டு ஹெவியாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. டெரஸ் வந்துள்ளோம். வாடிக்கையாளர்களை பாருங்கள். Alliance Orchid Springs apartment, Alliance Orchid Springs apartment மிக மிக அருகில்தான் இந்த ஃபோர் பிஹெச்கே டூப்ளெக்ஸ் ஹவுஸ். மொத்தம் ஒன்று அல்ல, இரண்டு வீடுகள் உள்ளன. இரண்டுமே தற்சமயம் அவைலபிளாக உள்ளது. விலை ஒரு கோடியே முப்பது லட்சம் ரூபாய். மிக விரைவாக வாருங்கள், இந்த சூப்பர் டூப்ளெக்ஸ் ஹவுஸை வாங்கி செல்லுங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.